பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், அதாவது 28/11/2025 வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுபதினத்தில் 28/11/2025 முதல் 27/7/2026 வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்குள்ள ஐயா இருக்கிறது இருக்கிறபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி, வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த 240 கிட்டத்தட்ட ஒரு 240 நாள் 200 நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த 12 ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. பூமிதான், பூமினாலும் சரி, வண்டினாலும் சரி, வாகனாலும் சரி, சொத்துனாலும் சரி, சுகமானாலும் சரி, பொருளாதார வாழ்க்கை உயர்வு, பென்ஷன் சம்பந்தப்பட்டவை எல்லா சுகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள். பார்த்தீங்களா? ரெண்டாவது வீடு தாங்க லக்ஷ்மி வீடு, ரெண்டாவது வீடு தாங்க தனத்துக்குரிய வீடு, ரெண்டாவது வீடு தானியத்துக்குரிய வீடு, அதாவது பூமி வண்டி வாகனத்துக்குரிய வீடு, பொருளுக்குரிய வீடு, ரெண்டாவது உண்டியலுக்குரிய வீடு, ரெண்டாவது தான் உண்டியலுக்கு வச்சிருக்காங்க, பொருளுக்குரிய வீடு. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு சனி நிவர்த்தி நிச்சயமாக ஒரு நல்ல பயனை கொடுக்கும். ஏன்னா வக்கரத்துல உங்களுக்கு கெட்டது செஞ்சது, ஆனா நிவர்த்தில ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எந்த வகையில நிவர்த்தில உங்களுக்கு நல்லதா கொடுக்கும்? கண்டிப்பாக அங்கே கிருத்திகை, ரோஹிணி, பார்த்தீங்களா? நட்சத்திரத்தை மறக்கக்கூடாது. கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் 3 நட்சத்திராதிபதி, 3 பேருமே தாய், தந்தை, தனையன், 3 பேர் சேர்ந்து இருக்காங்க. பார்த்தீங்களா? 3 பேர் சேர்ந்து இருக்கும்போது நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நெருப்பு ராசியை விட, காற்று ராசியை விட, நீர் ராசியை விட நில ராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே தனத்துக்குரியவங்க, மகத்துவத்துக்குரியவங்க, மாற்ற கருத்து சொல்ல மாட்டாதவங்க, பண்புக்குரியவங்க, பகட்டு காட்டாதவங்க, அமைதியாக இருப்பாங்க. எந்த செயலை செய்யணுமோ அது எல்லாமே விருப்பப்பட்டு செய்யக்கூடியவங்க ரிஷபராசி நேயர்களுக்கு.
ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்காங்க. ரிஷபராசி நல்ல நேரம்தான், கவலையே படாதீங்க. உங்கள் ராசிக்கு 11ல் லாபாதிபதியாக இருக்கார். சனீஸ்வரன் நிவர்த்தி பெற்று லாபாதிபதியாக இருக்கார். 10ல் வந்து ராகு வேற இருக்கார். உங்களுக்கு சுக்கிர அதிபதி. அப்போ உங்கள் சுக்கிரன் எங்கே இருக்கிறார், உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கிறார், உங்களுக்கு என்ன தசை புத்தி நடக்குது, அதை எப்படி நம்ம நீட் பண்ணணும், நம்ம எப்படி டீல் பண்ணணும். அப்போ பகை வருதா நமக்கு? ரிஷபத்துக்கு பகை சுக்கிர திசையில் சூரிய புத்தி வருதா, இல்லை சூரிய திசையில் சுக்கிர புத்தி வருதா, இல்லை குரு திசையில் புதன் புத்தி வருதா? புதன் 2க்கு 5க்குரியவன், புதன் 2க்கு 5க்குரியவன். இவ்வளவு பார்க்கணும். சும்மா சொல்லிட்டு போனால் பத்தாது, நேயர்களுக்கு போய் பிடிப்பு ஏற்படணும். அப்போ 2க்கு 5க்குரிய புதன் 8ல் இருக்காரா, 6ல் இருக்காரா, 12ல் இருக்காரா? ஏன்னா 6 8 12 மறைவு ஸ்தானம். நம்ம பார்க்குறது வந்து என்ன பார்க்குறோம்? ரிஷபராசிக்கு பார்க்குறோம் காலபுருஷனுக்கு. அப்போ நிவர்த்திங்கிறது இதுவரையும் கொஞ்சம் கஷ்டம், இதுவரையும் கொஞ்சம் நட்டம், இனிமேல் அந்த நட்டத்தையும் தீர்க்கும். அந்த நட்டமும் வராது. அந்த நட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. வராதுன்னு சொல்றதுக்கு நான் கடவுள் இல்லை, நான் ஆராய்ச்சியாளர் தான். அப்போ வராது, வரக்கூடாதுக்கு என்ன காரணம்? உங்கள் தசாபுத்தியை வச்சு நல்லது கெட்டது நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. பாயிண்ட் சரியா போச்சா? அடுத்து உங்களுக்கு என்ன தொழில், கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன தொழில் பண்ணணும், உங்கள் தொழில் என்ன செய்கிறீங்க? பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறீங்களா, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது பண்ணுறீங்களா, பேக்கரி சம்மந்தப்பட்டது பண்ணுறீங்களா, நாட்டியம் நடனம் மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது பண்ணுறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு உண்டு தான். அழகுக்கு உரிய இடம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. ஆணா இருந்தாலும் அறுத்து போற்றும், பெண்ணா இருந்தாலும் வெட்டி போற்றும். சுகத்துக்கு உரிய இடம், மோகத்துக்குரிய இடம், அதனால சபலத்துக்குரிய இடம். கொஞ்சம் சபலமா இருந்தீங்கன்னா எல்லாமே சொல்லி முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட இடத்துல திடகாத்தமா இருக்கணும். என்ன ஏன்னா ஏற்கனவே அங்கே வந்து ரோகிணி சந்திரன் வேற உச்சம், சந்திரன் உச்சம், மனகாரகன் உச்சம், உங்க ராசிக்கு 3 கூரியன் உச்சம். அப்படி 3 கூரியவர் உங்க ராசியில உச்சம் வரும்போது உங்களுடைய மூளை எப்படி வேலை செய்யும், உங்களுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த மீடியாக்குள்ள இத்தனைக்கு நீங்கள் சொந்தக்காரர் இருந்தால் தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றி நடையை போட முடியும். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து ரிஷபராசினருக்கு நான் மேல் சொன்ன வேலைகளை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. 10ஆம் இடம் நல்லா இருக்குது, 11ஆம் இடம் இருக்குது, ராசிநாதன் நல்லா இருக்காரு, 1க்கு 6 குறியா இருக்காரு, ரோஹிணி நட்சத்திர உச்சம் பெற்ற ராசியா இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தேவை? நிவர்த்தி. இவ்வளவு நாளாக கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, ஒரு நான் 60% கஷ்டப்பட்டீங்க, இன்னும் 30% தான் கஷ்டப்பட போகிறோம். எதை வச்சு? உங்கள் தசாபத்தியை வச்சு. எதை வச்சு? உங்கள் தசாபத்தியை வச்சு. அப்போ தசாபத்தி ரொம்ப முக்கியம். உங்கள் தசாபத்தியை வச்சு தான் நீங்கள் பண்ணணும். எதாக இருந்தாலும் மாளவியா யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சகட யோகம், எந்த யோகம் வேலை செய்யாது. உங்க தசாபுத்தி மட்டும் வேலை செய்யும். தயவு செய்து ரிஷபராசி நேயர்களுக்கு கடக லக்கணம் சிம்ம லக்கணக்காரவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். கடக லக்கணம் சிம்ம லக்கணம், ஏன்னா இந்த ரெண்டு லக்கணமும் உங்களுக்கு சத்துரு, இந்த ரெண்டு லக்கணமும் உங்களுக்கு பகைக்காரகம். எந்த பகைன்னு சொல்றோமோ அந்த பகைக்குரிய தசாபுத்தி வந்தாலும் கவனமா இருக்கணும். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, யாருமே சொல்லலை, நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க ஐயா, அது எப்படின்னு சொல்லி. விளக்கம் கீழ்கண்ட நம்பருக்கு கொடுங்க, விளக்கம் கரெக்டாக கொடுக்குறேன் பாருங்க, விளக்கம் பாருங்க, கரெக்டாக வருமே, அதுல எந்த மாற்று கருத்தாது. அந்த அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த சனி நிவர்த்தி இப்போது நிச்சயமா நன்றாக இருக்கும். படிப்புனாலும் சரி, திருமணம்னாலும் சரி, குழந்தை பாக்கியம், வெளிநாடு அப்ராடு கண்ட்ரிக்கு போகிறதுக்கு வெளிநாடு போகிறனாலும் சரி, இல்லை உடல் ரீதியாக பாதிப்பு குறையும், மருத்துவ செலவு குறையும், தொழிலில் வந்து நீங்கள் யாராவது நண்பர்களை சேர்த்து செய்கிறதுக்கு நல்ல நேரம். ஏன்னா ஏற்கனவே கோச்சாரத்தில் உங்களுக்கு சனி வேற இப்போ அதிசார பலனில் இருக்கார். அதிசாரத்தில் இருக்க உங்க ராசிக்கு அதுக்கடுத்து வரும்போது உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வர்றாருங்க. அதிசாரம் முடிஞ்சு மிதுனத்துக்கு மறுபடியும் வக்கர குரு உங்க ரெண்டுக்கு வர்றாரு. அப்ப ராசிக்கு ரெண்டுக்கு வரும்போது இன்னும் உங்களுக்கு சுப பலனை கொடுப்பாரு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது, புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு. உங்க ராசிக்கு ரெண்டுக்கு குரு வரும்போது இன்னும் மகத்தான வெற்றிக்கு மேல் வெற்றியை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்ப என்ன வழிபாடு பண்ணணும்? பிரதோஷ வழிபாடை மறந்துடாதீங்க, லட்சுமி வழிபாடை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி அஷ்டோத்திரம் நிச்சயமாக நல்லா படிங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் நல்லா படிங்க. அதாவது நாமங்கள் தான் வேலை செய்யும். என் நாமத்தை பாடு, என் நாமத்தை நீ கிரகித்துக்கொள், அப்படித்தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நாம முக்கியம். அது அல்லாவே இருந்தாலும் சரி, கர்த்தர் இருந்தாலும் சரி, நமசிவாயம் இருந்தாலும் சரி, ஓம் நமோ நாராயணன் இருந்தாலும் எல்லாம் நாமம். நாமத்துக்கு இருக்கிற மதிப்பு, நாமத்துக்கு இருக்கிற அருள் தன்மை வேற எதுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட நாமத்தை நீங்க செயல்பட்டு வணங்கி வந்தால் வெற்றி மேல் வெற்றியாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.